கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஓசியா பதிமூன்று ஐந்து சொல்லுகிறது, நான் உன்னை மகா வறட்சியான தேசமாகிய வனாந்தரத்திலே அறிந்து கொண்டேன். ஆமை. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லும் பொழுது மகா வறட்சியான தேசத்துல நான் உங்களை அறிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கப்படுகிற எகிப்தில் அவங்க நெருக்கப்படுகிற நேரத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பதில் கொடுத்து ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அந்த வறட்சியான அனுபவத்திலிருந்து ஒரு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கானானுக்கு நேராக கர்த்தர் என்ன செய்கிறார், அவர்களை நடத்துகிறார். இதே போல இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம நிறைய நேரங்களில நம்ம நெருக்கமான சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். கர்த்தர் நம்மை நம்முடைய ஜெபத்தை கேட்டு நிறைய இடங்களில ஆண்டவர் நம்மை தப்புவிக்க பண்ணியிருக்கிறார். மரண கனிகளுக்கு தப்புவித்திருக்கிறார், வியாதிகளுக்கு தப்புவித்திருக்கிறார், பிரச்சனைகளின் மத்தியில சமாதானம் இல்லாத நம்ம வாழ்ந்தது போதும்னு நினைக்கிற நிறைய நேரங்களில் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அந்த சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு கஷ்டம் வரும்போது நண்பர்கள் எல்லாருமே நம்மை விட்டு விலகி போவாங்க, குடும்பத்தினர் எல்லாரும் விலகி போவாங்க. ஆனா தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள் என்று தாவீது சொல்லுகிறது போல நம்ம நெருக்கமான சூழ்நிலையெல்லாம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவரை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆமே. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை அறிந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். நிச்சயமாக நீங்க கர்த்தரை நம்பிக்கையோடு பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவை, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். மகா வறட்சியான தேச ஆமன் அந்த அனுபவங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அறிந்து கொண்டீரோ அதே போல எங்களையும் ஆண்டவர் நெருக்கமான சூழ்நிலைகளை எல்லாம் கர்த்தர் அறிந்து கொண்டவரா எங்க வாழ்க்கையில ஆண்டவர் இம்மட்டும் எங்களை காத்து நடத்தி இருக்கிறீங்க ஏசப்பா. ஆண்டவர் இனியும் நீங்க நடத்துவீங்க, நாங்க நம்புகிறோம். இந்த நாள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.